இதுக்கு நம்ம Gaming Tamizhan சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கும் ரெட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விட்டுனா நான் போடுற வீடியோஸ் உங்களை உடனுக்கு உடனே தெரிஞ்சுக்க முடியும்.
என்னோட மூவாயிரம் சப்ஸ்கிரைபரும் வருக வருகன்ற இந்த வீடியோக்குள்ளே வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் வாங்கிட்டோம் அப்படின்றத விட பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அப்படின்னாடா நீ ஷேர் பண்ண போகிற, அப்படின்னாடா உனக்கு எனக்கு லிங்க் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லிங்க் இருக்குது. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நான் இந்தளவுக்கு பெருசாக ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்கல. நான் வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் அடி வாங்குறதை எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த டைமில் ஒரு பேக் ஒன்று பாரு.
ஆனால் செம்ம சர்ப்ரைஸாக இருந்தது அப்படின்னு சொல்லணும். ஆனால் சர்ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து சூப்பரான கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்டில் ஒரு அட்ராக்டிவாக ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கான கொஷினாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன்.
தேங்காய் வந்தால் எனக்கு இருக்கா?
ஸோ என்னடா கேட்குற கொஷின் எல்லாமே நீ பார்க்குறியா, நீ எவ்வளோ பெரிய தௌலத்தா, நீ உனக்கு அதான் வேலையா, நாங்களாக பரவாயில்ல ஸ்கூல் போகிறோம் காலேஜ் போகிறோம் எல்லாம் போகிறோம், ஆனால் உனக்கு இது மட்டும் தான் வேலையா, எல்லா வீடியோக்கும் பண்ணுறியே, கமெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்துன்னு அப்படின்னு கேட்கலாம். சந்தேகமாக தான் நீங்கள் கூட போய் பாருங்கள். நான் நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா எல்லா கமெண்ட்டுக்கும் நான் போய் லைக் பண்ணியிருப்பேன், ஹார்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வேலையே. ஸோ இதனால் வந்து நீங்கள் பண்ணுற கொஷின்லாம் நான் பார்க்கணும்னு நினைக்காதீங்க. திட்டினாலும் சரி திட்டினாலும் சரி, யார் யார் அதிகமாக கமெண்ட் பண்ணுறீங்க, யார் யார் கம்மியாக பண்ணுறீங்க, கமா கமாண்டை கம்மியாக பண்ணுறீங்க அப்படின்றத முதல் கொண்டு எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக பக்காவாக பார்த்துட்டு இவங்களோ அதான் ஒரு சில ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இவங்க நாளை பின்னைக்கு நம்மக்கிட்ட வந்து கேட்க வேண்டிய நிலமையும் இருக்கும். ஸோ அதனால தான் இதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃப்ரீயாக அந்த Color Gun வருது, மாஸ்க்கு வருது, இதெல்லாம் எப்படி ப்ரோ வாங்குனீங்க, இந்த கலர் கன்லாம் எப்படி வருது அப்படின்னு கேட்டிருந்தார் ஒரு சப்ஸ்கிரைபர்.
என்ன போகிறாருன்னு தெரியல, நான் போனேன்
ஓகே, நம்மளும் வெட்டியாக தானே இருக்கிறோம், நாளைக்கு என்ன கண்டென்ட் போகிறதுன்னு தெரியலையே, அதாவது இன்னைக்கு காலைல என்ன கண்டென்ட் போகிறதுன்னு தெரியலையே அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ரெடி பண்ணுறேன்.
தெரியல, நான் அங்கே வந்தேனே. ஓ.
அது சிம்பிள் தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா royal gold royal sorry gold ராயலே வந்து அதை எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ராயல் இது இருக்கணும். ஸோ அது நார்மலாகவே கிடைக்கும். அப்படி கிடைக்கனால வெறும் முந்நூறே காயின், அதாவது வந்து உங்கள் கேமில் விளாட்ற முந்நூறு காயின், நம்ம அப்போ மூணு காசுனா அதில் போட்டு போட வேணாம். நம்ம க கேமில் இருக்கிற முந்நூறு காயின் வச்சு அந்த கலர் கலர் இதெல்லாம் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் எடுத்துருக்கோம். அது எப்படி எனக்கு என்னென்ன வருதுன்னு பாருங்கள். என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து வவுச்சருக்கு மேலே இருந்துச்சு. அந்த பத்து வவுச்சரும் போட்டு வாட்டி எடுத்துருக்கேன் உங்களால். ஸோ என்னென்ன கிடச்சிக்குது அப்படின்றது இந்த வீடியோ நம்ம பார்த்துக்கலாம். வாங்க நம்ம இன்றைக்கி அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேம் ஓப்பன் பண்ணி எல்லாம் நார்மலாக உள்ளே வந்துருப்பீங்க. இதான் நான் எப்படி இருக்கேன், நல்லா குரங்கு மாதிரி நல்லா டெரராக இருக்கேன்னா இந்த பொம்மை தான் எனக்கு பிடிச்சிருக்கும். ஸோ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ராயலை கிளிக் பண்ணணும். கோல்டு ராயல் கிளிக் பண்ணிங்கன்னா கிட்ட பதினாலு இருக்குது. எல்லாம் ஸ்கிப் பண்ணலாம். ஓடு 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 என்ன வருது பார்க்கலாம். முதல்ல முதல்ல நம்மளுக்கு லக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம் அந்த பாக்ஸில். ஓகே, பேண்ட்டு, ரைட் பேண்ட்டு இதான் ஆல்ரெடி நான் போட்டுனுங்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நெக்ஸ்ட்டு டியூ பனி, next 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 next. கொஞ்சம் வேகமாக தான் போகும் வீடியோ, பார்த்துக்கலாம். இந்த பேண்ட் நல்லாயிருக்கும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்னென்னு பார்க்கலாம். வேறு என்ன தான் கிடைக்குது அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கிடைக்குது என்ன கிடைக்குது பார்க்கலாமே. ஓகே, மெடிக்கெட்ஸ். ஓகே, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக தான் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லக்கில் ஓகே கிடச்சிருச்சு, சூப்பர். இந்த கன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி கன்னுலாம் கலராக எப்படி ப்ரோ வைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் இதெல்லாம் வந்துருச்சு பார்த்தீங்களா. இதுமாதிரி லக்கில் வந்து வரும், ஒன் டே த்ரீ டேஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பச்சை கலர் சொக்கா யாரும் மனுஷன் போடுவான், அதை அதை போய் கொடுக்குறானுங்க. Okay, next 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 next. இந்த குல்லா பொண்ணுக்கு தான் போட முடியும்னு நினைக்கிறேன், பசங்களுக்கு போட முடியாது. நெக்ஸ்ட்டு ஓகே வா வா சீக்கிரம் வாயா, சும்மா டைம் ஆகுது. ஷூ ஒயிட் ஷூ அதுக்கு அதெல்லாம் வாத்தி ஓரம் கட்டுருவோம். அடுத்து நெக்ஸ்ட் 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 வந்துட்டே இருக்கேயா சீக்கிரம். ஐயோ என்ன அரை டவுசர்லாம் விட்டு வெறிப்பாத்துறானுங்க இவனுங்க வேறு. இன்னொரு கன்று வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மரண வெயிட்டிங்கில் இருந்தான்னா வெறியேற்றுறானுங்களா இவனுங்க. பனியன் இந்த கோழி பனியன் வெட்டி இது வரைக்கும் ஒரு நூற்றம்பது வாட்டி வாங்கியிருப்பேன், அது மட்டும் உண்மை தான், வேறு வழியே கிடையாது. ஓகே இன்னொரு கன்னுக்கும் வந்துடுச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்னு குத்துக்கிறாங்கோ. ஸ்பின்னு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக தான் பண்ணுறேன். இன்னும் நாலு இருக்குது, எல்லாத்தையும் பொறுமையாக பார்த்துன்னு போகலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. பேண்ட்டு நெக்ஸ்ட்டு எங்கே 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 வந்துடு. ஓகே இதெல்லாம் இருக்குது. அப்பாடா அதே கன்று திரும்ப டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுத்துக்கிறானுங்க, பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு ஏய் நான் எவ்வளோ ஆ நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது? அப்பாடா பச்சை கலர் பனியனு. இந்த பச்சை மஞ்சள் கலர் தான் இவனுக்கு கண்ணுகள் தெரிந்தாடங்குதுங்க. ஐயால வெறுப்பேத்தினுக்கிறானுங்க. கோல்டு ராயல் அப்படியும் பண்ணலான்றத பார்த்துன்னு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூறு கேட்குறாங்க என்கிட்ட. ஸோ சைடில் இருக்கிற எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண வரேன், ஏன்னா எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸ்லாம் கொடுப்பானுங்க. அப்பாடா ஒரு வவுச்சர் வந்துடுத்தோ, இன்னொரு வவுச்சர் வந்துடுத்தோ, இன்னொரு இன்னொரு வவுச்சரும் வந்துச்சு. வா மூணு வவுச்சர் இருக்குது நம்மகிட்ட. திரும்ப ஸ்பின் பண்ண இருப்போம். வேறு வேலை வெட்டினா நம்ம யூடியூப் தான் வேலை வெட்டினா, இல்லை Free Fire தான் நம்மளுக்கு வேலை வெட்டி. ஓகே ஐயோ மொக்கையாக தான் இருக்குது. Next map okay next dress shirt okay அதுதான் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறமும் உங்களுக்கு அந்த கன்று வரல அப்படின்னா இங்கே மேலே டாப்பில் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அது கொடுத்தீங்கன்னா முந்நூறு முந்நூறு இது போயிட்டு உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். உங்களுக்கு கன்று வர வரைக்கும் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கினே, அதான் லக்கி கோல்லாம் நீங்கள் பண்ணிக்கினே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே அவ்வளோதான் வந்து நம்ம பார்க்க போகிறோன்னு தெரிவிச்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பிடிக்கலனா மறக்காமல் நீங்கள் என்னென்ன கை ஊற்றணுமா கமெண்ட் பாக்ஸில் கை ஊற்றுருங்க, வேறு வழியே கிடையாது. அப்புறம் நான் ஒரு ப்ரோ பிளேயர், எனக்கு இவ்வளோ ட்ரெஸ் நான் வாங்கி போட்டு வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா. ஒரு மஞ்சள் இவ்வளோ ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிறேன். அப்புறம் அரை டவுசர், முக்கா டவுசர், முழு டவுசர், எல்லா டவுசரும் வந்து இங்கே தான் இருக்குது. இதையும் பார்த்துக்கலாம். ஷூஸ் எல்லா கலர்லேயும் ஒரு ஒரு ஷூ. நல்லா வேறு லெவலில் பணக்காரையா இப்படி தான் வாங்கிட்டு சுற்றின்னு இருப்பேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுறேங்க, கமெண்ட் பண்ணுறேங்க. உங்கள் தேவையான கொஸ்டின்ஸ் என்ன இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். இந்த ஹேர் ஸ்டைலே சூப்பராக இருக்குது. எப்படி இது மூஞ்சும்ல ஐயோடு இப்போ எப்படி இது பற்றியா மூஞ்சி மாசு லெவல். ஓகே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மதியம் ஃப்ரீயாக இருந்தால் போடலாம், ஈவினிங் வீடியோ போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டாட்டா பாய் பாய். ஸ்கூல் போகிறவங்க ஸ்கூல் போங்க, காலேஜ் போகிறவங்க காலேஜ் போங்க, வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போங்க. டாட்டா.